ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் ரவை தாளிக்க போகிறேங்க. கோதுமை ரவை. கோதுமை ரவை வந்து வறுத்து தாளிக்கலாங்க. ஒரு டம்ளர் போட்டுக்கிறேன். இது நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா வறுத்துட்டேங்க. எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். ஆறணும். நம்ம அதுக்குள்ளே வந்து வெங்காயம் மிளகாயெல்லாம் வணக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிச்சிருச்சுங்க. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிச்சிருச்சுங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. நம்ம காய் இருந்தால் பீன்ஸு, கேரட்டு போட்டுக்கலாம் வெட்டி. இல்லைன்னா சும்மாவே தாளிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா வணங்கிடுச்சுங்க. நல்லா வணங்கிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் அதிகமாக போட்டுறேங்க, அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டு. தண்ணி நல்லா கொதித்த பிறகு ரவை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க, ரவையை போட்டுக்கலாம். தண்ணி ஒன்று நல்லா சுண்டிடுச்சுங்க. ஒன்று கொஞ்சம் சுண்டணும். கொஞ்சம் சிம்மில் இருந்துச்சுன்னா அப்படியே இழுத்துக்கும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இறக்கும்போது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் அப்படியே நல்லா அமுத்தி வச்சிருவாங்க. தேங்காய் எண்ணெய் வாசத்துக்கு கம கம கமன்னு டேஸ்ட்டாக இருக்கும் கோதுமை ரவை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குங்க இந்த ரவை, கோதுமை ரவை. இப்படி பாருங்க, நல்லா தண்ணி இழுத்துருச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கு நல்லா மினு மினுன்னு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க கோதுமை ரவை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயிருக்கு ரவைக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க.